நீங்கள் பெலனடைவீர்கள் என்ற புத்தகத்திலிருந்து சத்தியத்தை புரிந்து கொள்ள ஆவியானவர் அவசியம் என்ற தலைப்பின் கீழ் இப்பொழுது கேட்போம். நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்து இருக்கிறார். ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பத்து. இந்த காலத்திற்காக செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி ஒன்று இருக்கிறது. ஆனால் தேவன் தம்முடைய ஜனங்களுக்கு என்ன செய்ய விரும்புகிறார் என்பதை குறித்து நாம் சிறிதும் உணரவில்லை. நாம் முதலாம் மற்றும் இரண்டாம் தூதனுடைய தூதை குறித்து பேசுகிறோம். மேலும் மூன்றாம் தூதனுடைய தூதை குறித்து சிறிது அறிந்திருக்கிறோம் என்றும் நினைக்கிறோம். ஆனால் நமது தற்போதைய அறிவில் திருப்தி அடைந்து விடக்கூடாது. தமது பரிசுத்தவான்களுக்கு வெளிப்படுத்த விரும்புகிற ரகசியங்களை குறித்த அறிவிற்காக விசுவாசத்தோடு மன வருத்தத்தோடும் கூடிய நமது விண்ணப்பங்கள் தேவனிடம் ஏறெடுக்கப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவரால் கற்பிக்கக்கூடாத கற்பிக்கப்படாதவரை வேதத்தை நம்மால் சரியாக புரிந்து கொள்ள முடியாது என்ற உணர்வை நாம் பெற்றிருக்க வேண்டும். ஏனெனில் தங்கள் பார்வைக்கு ஞானிகளாயிருக்கிற கல்விமான்களுக்கும் கூட இது ஒரு முத்திரிக்கப்பட்ட புத்தகமாகும். வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று இயேசு தமது சீஷர்களை வழிநடத்திய போது தாம் சொன்னதன் அர்த்தத்தை அறிந்திருந்தார். ஆராய்வது என்றால் வேத வாக்கியங்களை வேத வாக்கியங்களுடன் ஒப்பிட்டு ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடு சம்பந்தப்படுத்தி பார்ப்பது ஆகும். மேலோட்டமான ஒரு அறிவில் நாம் திருப்தி அடைந்து விடக்கூடாது. நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரியைப் போல மேல்பரப்பிற்கு கீழே மறைக்கப்பட்டுள்ள புதையலுக்காக நாம் தேட வேண்டும். சத்தியத்தை ஊக்கமுடன் தேடும் நபருக்கு வெளிச்சம் மாபெரும் வெளிச்சம் பலனளிக்கும். தங்கள் மன ஆற்றல்களை அதிக அளவில் செயல்படுத்தாத தங்கள் திறமையின் வரம்பிற்கு சென்று எது சத்தியம் என்பதை கண்டறிவதில் அனுபவமில்லாத அநேகர் உள்ளனர். நீங்கள் உங்கள் தேவையை உணராதவரை பரிசுத்த ஆவியானவர் உங்கள் மீது ஊற்றப்படுவதும் இப்போது இருப்பதை காட்டிலும் அவருடைய அபிஷேகத்திற்காக அதிக வாஞ்சியுள்ளவர்களாவதும் சாத்தியமற்ற காரியமாகும். நீங்கள் நித்திய உலகத்தின் எல்லையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றும் இயேசு மிக சீக்கிரமாய் வருகிறார் என்றும் அவருடைய வருகைக்காக ஒரு ஜனத்தை ஆயத்தம் செய்ய தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் வேளையில் முழு பரலோகமே ஆர்வமாக இருக்கிறது என்றும் நீங்கள் உணர வேண்டும். தேவனுக்கு முன்பாக ஜாக்கிரதையாக இருந்து மனந்திரும்பு என்று லவோதிக்கேயா சபைக்கு உரைக்கப்பட்ட உண்மையுள்ள சாட்சியின் ஆலோசனைக்கு செவி கொடுக்க வேண்டிய ஒரு ஜனம் இருக்கும் என்றால் அது இந்த காலத்திற்குரிய பிரம்மாண்டமான சத்தியங்களை திறந்து படித்திருந்தும் தங்களுக்கு அளிக்கப்பட்ட உயரிய சிலாக்கியங்களுக்கும் பொறுப்புகளுக்கும் ஏற்றபடி வாழாதிருக்கிற ஜனங்களே. நாம் சுவாஸ் விசுவாசிக்கிறதாக சொல்லிக்கொள்கிற பக்தி வினயமான சத்தியங்களின் வெளிச்சத்திற்கு ஏற்றபடி வாழாததினால் மிகவும் அதிகமாக இழந்து இருக்கிறோம். தேவன் தாமே வாசித்த வாசிக்க கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.